குருர் பிரம்ம குரு விஷ்ணு குரு தெய்வோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரம்பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ மகாபெரியவரின் அனுக்கிரக அற்புதங்களை அகிலம் முழுவதும் கொண்டு சேர்க்கும் Brindhavanam சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நம் அனுஷநாயகன் பகுதியில் மகாபெரியவா பசுமாட்டோட பிரசவத்துக்கு எப்படி அனுக்கிரகம் பண்ணார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வியப்பான ஒரு அனுக்கிரகத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். சென்ற எபிசோடில் நம்ம பார்த்த ராமன் தம்பதிகளுக்கு நேர்ந்த இன்னொரு அனுக்கிரக சம்பவம் தான் இந்த நிகழ்வு. ஹைதராபாத்தில் அவங்களுடைய கோசாலை இருக்கிற இடத்துல இருந்து அவங்களுடைய இல்லம் இருக்கிறது கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில். கோசாலையில் ஒரு பசுமாடு குட்டி போடுற மாதிரி ஒரு தருவாயில் இருந்தது. டெய்லியும் கால்நடை மருத்துவர் வந்து அந்த மாடை பார்த்துட்டு அதுக்கான விஷயங்களை எல்லாம், பராமரிப்பு விஷயங்களை எல்லாம் பண்ணிட்டு போயிட்டு இருந்தார். ஒரு நாள் காலம்பர இவருக்கு ஃபோன் வருது. என்ன அப்படின்னா, கோசாலையை பராமரிச்சுட்டு இருக்க அந்த வேலையால் தான் பேசுறார். அந்த குட்டி போடுற தருவாயில் இருந்த அந்த பசுமாடுக்கு திடீர்னு பனிக்குடம் உடஞ்சி போயிருக்கு. பனிக்குடம் உடஞ்சி போச்சுன்னா பசுமாடு ஒரு ரெண்டு மணி நேரத்துல அந்த குட்டியை எடுத்துடணும். அப்படி இல்லைன்னா குட்டிக்கும் ஆபத்து, பசுமாட்டுக்கும் ஆபத்து. நம்ம மனுஷங்களை போலத்தான். ஏன்னா அந்த நீர்க்குடம் உடஞ்சி போச்சுன்னா அது வெளியே வர்றது அவ்வளவு ஈஸியான விஷயமா இருக்காது. இப்போ அந்த வேலையாள் வந்து இவர்கிட்ட ஃபோன் பண்ணி சொன்ன உடனே இவர் மருத்துவருக்கு சொல்றார். ஆனா இவர் அங்க போய் சேரணும், ரெண்டு மணி நேரத்துல அங்க போயாகணும். இவர் என்ன பிளான் பண்றாரு அப்படின்னா, இவர் கிட்டத்தட்ட ஒரு நூறு மாடுகளுக்கு மேல பராமரிச்சு பல வருஷங்களா இந்த விஷயங்களை பண்ணிட்டு இருக்கிறதுனால அது மாதிரி தருணங்களை இவர் ஃபேஸ் பண்ண முடியும். ஆனா பக்கத்துல இருந்தா தானே ஃபேஸ் பண்ண முடியும். ஆனா இவ்வளோ டிஸ்டன்ஸ்ல இருந்து இப்ப அங்க போய் ரீச் ஆகிறதுக்கே டைம் ஆயிரும். ஏன்னா இவர்கிட்ட கார் அந்த மாதிரி வசதி எல்லாம் எதுவும் கிடையாது. இவர்கிட்ட ஒரு பைக்கு தான் இருந்தது. ஆனா அதுல போறதுக்கு இவருக்கு லைசன்ஸ் இல்லை. அறுபது வயசுக்கு மேல ஆன அப்புறம் எங்கேயும் பைக்ல போக மாட்டோம் அப்படின்னு லைசன்ஸை ரினியூவல் பண்ணாம விட்டுட்டார். கார் புக் பண்ணி போற அளவுக்கெல்லாம் நேரமும் கிடையாது. ஏன்னா அது ஒரு சின்ன கிராமம். அதுலேருந்து வெளியே வந்து நகரத்துக்கு வந்து அங்கிருந்து தான் கார் புக் பண்ண முடியும். அதுக்கே நேரமாயிரும். இவர் என்ன பண்றதுன்னு தெரியாம பெரியவா கிட்ட ஒரு பிரார்த்தனை பண்றார். ஏன்னா இவர்கிட்ட லைசன்ஸ் இல்லை, அங்க போய் சேர்ற வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாம நீங்க தான் பார்த்துக்கணும் பெரியவா அப்படின்னு பெரியவா கிட்ட இவர் வேண்டிக்கிறார். இவர் வெளியே வந்து பைக்கெல்லாம் நல்லா தொடச்சி வச்சுட்டு பைக் ஸ்டார்ட் ஆகுதா இதெல்லாம் பார்த்துட்டு உள்ள போயிட்டு தன்னுடைய மனைவி கிட்ட சொல்லிட்டு வெளியே வர்றார். இவர் வீட்டுக்கு வெளியே ஒரு காளமாடு, அதுவும் இவங்களோடது தான். அது பார்க்கறதுக்கு அவ்வளவு பிரம்மாண்டமா இருக்கும். அதாவது நந்திய பெருமான் வந்து முன்னாடி நின்ன மாதிரியான ஒரு அமானுஷ்யம் அது மேல தெரியும். அவ்வளவு அழகா இருக்கும், அவ்வளவு பிரம்மாண்டமா இருக்கும். அந்த மாடை ஒரு பஞ்சகட்சம் கட்டிண்டு நெத்தியில விபூதி எல்லாம் பூசிண்டு ஒரு பெரியவர் தடவி கொடுத்துட்டு இருக்கார். அவர் புதுசா தெரிகிறார். இவர் அது வரைக்கும் அவரை பார்த்ததே கிடையாது. இவரை பார்த்த உடனே அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த காளை மாடை பார்க்கறதுக்கு அவ்வளவு பிரமிப்பா இருக்கு, பயமாவும் இருக்கு, ஆனா இது இவ்வளவு சாதுவா இருக்கே அப்படின்னு அதை லேசா தடவி கொடுத்துட்டே பேசினார். இவர் ஆமா அது ரொம்ப சாஃப்டான மாடு தான் அப்படின்னு சொல்லிட்டே பக்கத்துல வர்றார். இப்போ இந்த அன்பருக்கு ஒரு யோசனை தோன்றது. இவர் புதுசா வந்திருக்கார், இவர்கிட்ட ஏதாவது கார் இருந்தா கேட்கலாம், கார்ல போயிட்டா சீக்கிரமா பசுமாடை போய் பார்த்துடலாம், அதுக்கு தேவையான விஷயங்களை உடனடியா பண்ண முடியும் அப்படிங்கிறதுனால இவர்கிட்ட கேட்டு பார்க்கலாம் அப்படின்னு தோன்றது. புதுசா இப்பதான் பார்க்குறோம், உடனே கேட்டா கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் இவருக்கு இருக்கு. இருந்தாலும் பெரியவா மேல பாரத்தை போட்டுட்டு கேட்டு பார்ப்போம், கிடைச்சா சந்தோஷம், கிடைக்கலையானாலும் பரவாயில்ல பைக்கில் போயிடலாம் அப்படின்னு அவர்கிட்ட இது மாதிரி கோசால ஒரு முப்பது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்கு, அங்கே ஒரு பசுமாடு பிரசவத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கு, பனிக்குடம் உடஞ்சிருச்சு, நீரெல்லாம் வெளியே வந்ததுனால அந்த கண்ணுக்குட்டியை ஒரு ரெண்டு மணி நேரத்துல வெளியே எடுத்தாகணும், இல்லைன்னா பெரிய ப்ராப்ளமா ஆயிரும் அப்படின்னு அந்த பிரச்சனையை அவர்கிட்ட சொல்றார். அவர் கேட்டுக்கிட்டே அவ்வளவு பதட்டப்பட ஆரம்பிச்சிட்டார். மனுஷாளுக்கு பிரசவ தருணத்துல நாம் உதவி பண்றதே எவ்வளவு பெரிய பாக்கியமா இருக்கும். இது மாதிரி பசுமாட்டுக்கு பிரசவ தருணத்துல நாம ஹெல்ப் பண்றது எவ்வளவு பெரிய புண்ணியமா இருக்கும். இது மாதிரி தருணம் எல்லாம் எல்லோருக்கும் வாய்க்காது. நிச்சயமா நான் உதவுறேன், என் கார் எடுத்துட்டு போங்கோ அப்படின்னு இவர் சொல்லிட்டார். இவருக்கு உடனே சந்தோஷமாயிருச்சு. பார்த்த உடனே கேட்டார். கேட்ட உடனே அவருக்கும் சந்தோஷம். உடனே சொல்லிட்டார் இல்லையா, இத மறுபடியும் நான் பைக் எடுத்துட்டு போகல, கார் தான் எடுத்துட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போயிட்டு மனைவி கிட்ட சொல்லிட்டு திரும்ப வர்றார். வந்தா அந்த பஞ்சகட்சம் கட்டிட்டு நெத்தியில விபூதி போட்டுண்டு ஒருத்தர் பேசினார் இல்லையா, அவர் அங்க இல்லை. இவருக்கு ஷாக். இப்பதான் கார் நான் தரேன் அப்படின்னு சொல்லி சொன்னார், உடனே காணாம போயிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு மறுபடியும் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இவர் யோசிச்சுட்டே இருக்கிறப்ப ஒருத்தர் வந்தார். அவர் வந்து டிரைவர். அவர் வந்து சொல்றார், சாருக்கு அர்ஜென்டா ஒரு கால் வந்தது, அவர் பிஸ்னஸ்ல ரொம்ப பிஸியா இருப்பார், அதனால என்ன உங்களை கொண்டு போய் அங்க விட்டுட்டு வர சொன்னார் அப்படின்னு அவர் ரொம்ப பவ்யமா சொன்னார். இதை கேட்டதும் அவருக்கு ரொம்ப சந்தோஷம். இதெல்லாம் நடக்கிறதுக்கு ஒரு ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு மணி நேரத்துக்குள்ள அந்த இடத்துக்கு போய் சேரணும், உங்க கார்ல போயிடலாம்ல, நீங்க கொஞ்சம் ஸ்பீடா ஓட்டுவீங்கல்ல அப்படின்னு இவர் கேட்டுக்கிட்டே அந்த கார் கிட்ட போறார். அந்த கார் வந்து சாதாரண கார் இல்ல, கப்பல் மாதிரி ஒரு பென்ஸ் கார். அதை பார்த்தோன்னே அவருக்கு அவ்வளோ ஷாக்கா இருந்தது. நம்ம என்ன கார்னே தெரியாம அவர்கிட்ட கேட்டோம், அவரும் சரின்னு சொல்லிட்டு நம்மளை அதுல அனுப்பி வைக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பெருந்தன்மையை நினைச்சு, பெரியவானுடைய அனுக்கிரகத்தை நினைச்சு அவர் கண்கள்லாம் கலங்கி போயிடுச்சு. அந்த டிரைவர் வந்து டோர் ஓப்பன் பண்ணி உள்ள உட்காருங்க சார் அப்படிங்கிறான். உள்ள உட்கார்றார். அது மாதிரியான ஒரு கார்ல அவர் வாழ்க்கையிலேயே பயணம் செஞ்சது கிடையாது. இருபது நிமிஷத்துல அந்த இடத்துக்கு போயிட்டாங்க. அங்க போய் இறங்கின உடனே அந்த டிரைவருக்கு நன்றி சொல்ல முற்படுறார். அந்த டிரைவர் வந்து, சார் இவ்வளோ அர்ஜென்ட்டான விஷயத்துக்காக தான் இவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்தோம், நீங்க தயவு செஞ்சு அதை போய் பாருங்க, எனக்கு நன்றி சொல்றதெல்லாம் அப்புறம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிடுறார். இவர் உடனே கோசாலைக்குள்ளே போய் பசுமாடுக்கு வேண்டிய அத்தனை விஷயங்களையும் பண்ணி அந்த குட்டி அழகா வெளியே எடுத்துட்டார். பசுமாடுக்கும் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாம இவருடைய அனுபவத்துல அதை பண்ணிக்கிட்டார். இது மாதிரியான அனுக்கிரகம் மகா பெரியவானுடைய பக்தர்களுக்கு மட்டுமே நேரும். அவ்வளவு மெய் சிலிர்ப்பா இருக்கும். இது மாதிரி ஒரு தருணத்துல யாருமே ஹெல்ப் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ல பெரியவா இவ்வளவு அழகான அற்புதத்தை நாமளே நினைச்சு பார்க்க முடியாத அளவு செஞ்சிருவார். மகா பெரியவானுடைய அண்மைக்கால அற்புதங்களை நிறைய இந்த அனுஷநாயகன் பகுதியில நாம சொல்ல இருக்கோம். உங்களுக்கு நேர்ந்த மகா பெரியவானுடைய அனுக்கிரகத்தையும் எங்களுக்கு ஃபோன் மூலமாவோ அல்லது வாய்ஸ் மெசேஜ் மூலமாவோ சொன்னீங்கன்னா மற்றவங்களுக்கும் இதை கொண்டு போய் சேர்க்க உதவியாக இருக்கும். மகா பெரியவானுடைய அனுக்கிரகத்தை எல்லோருக்கும் கொண்டு போய் சேர்க்கறதுனால மகா பெரியவானுடைய ஆசீர்வாதம் அவங்களுக்கும் கிடைச்சி அவங்க வாழ்க்கையில சுபிட்சமா இருக்கிறதுக்கான வாய்ப்பு ஏற்படும். அது மாதிரி ஒரு சந்தர்ப்பம் எல்லோருக்கும் கிடைக்க நாம் முயற்சிப்போம். நம்மளுடைய சேனல்ல வர ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் வரணும் அப்படின்னா Brindhavanam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அது மூலமா மகா பெரியவானுடைய அனுக்கிரகம் அனைவரது இல்லங்களுக்கும் ஆசீர்வாதமாய் பொழியட்டும். நன்றி, வணக்கம்.